ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் அறுபதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. நம்மளை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது. எப்போ ஒளி வந்தது பார்க்கிறோம். ரெண்டு விதமான காரியங்களை நம்ம பார்க்கிறோம். நம்ம பிரகாசிக்க வேணும்னா என்ன செய்ய வேண்டும்? ரெண்டாவது, பிரகாசிக்க தடையா இருப்பது எது? தேவ பலன் இல்லாமல், தேவ வல்லமை இல்லாமல் சுயமாய் பிரகாசிக்க முடியாது. அப்போ நாம் எழும்ப வேண்டும். எழும்பணும்னா அதுக்கு என்ன தேவை? ஒரு பலன் வேண்டும். எப்படி இந்த பலன் வருகிறது? எப்படி பரிசுத்தாவியானவர் வருகிறார்? சகரியா நான்கு ஆறில் நாம் பார்க்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, என்னுடைய ஆவியினாலே ஆகும். அப்போ தேவ பிள்ளைகளுக்கு தேவனுடைய ஆவி உள்ள இருந்தா தான் நீங்க எழும்ப முடியும், நீங்கள் பிரகாசிக்க முடியும். நமக்குள்ள முதலாவது என்ன வேணும் என்றால், நீங்கள் எழும்ப வேண்டும் என்றால், பிரகாசிக்க வேண்டும் என்றால் நமக்கு ஒரு பலன் வேண்டும்.